வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் எட்டில் நடந்திருக்கும். இது நடக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கிரிப்ஸ் தூதுக்குழுவோட வெளிப்பாடு மிகுந்த ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும். அதனால தான் வெள்ளையனே வெளியேறு அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு முழக்கத்தை ஏற்படுத்தி ஒரு மாநாட்டை நடத்தியிருந்திருப்பாங்க. அந்த மாநாடு எங்கே நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பம்பாயில் நடைபெற்றிருக்கும். அதுக்கு யார் தலைமையேற்றிருப்பார்னா மகாத்மா காந்தி அவர்கள் தலைமையேற்றிருப்பாங்க. அந்த மாநாட்டில் தான் செய் அல்லது செத்துமடிங்கிற வாசகத்தை காந்தி உரைப்பார். சரிங்களா? இது முக்கியமான கொஷின்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் முக்கியமான உங்களுக்கு ஒரு கொஷின் என்னென்னா, இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் கதாநாயகி என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கான ஆன்சர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அருணா ஆசப் அலி. சரிங்களா? இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கம் முடிஞ்சது மறுநாள் என்ன பண்ணிடுறாங்கன்னா அனைத்து தலைவர்களையும் கைது பண்ணிடுறாங்க. தெரிஞ்சுங்க, முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட்டு எட்டு.